அத்தியாயம் 31. சோழ தேசத்தின் சூரிய வெளிச்சமான இராஜேந்திர சோழ உடையார் அவர்களுக்கு ஒற்றற்படை தலைவன் கடுவன்காரியின் சாஷ்டாங்க நமஸ்காரம். தேவரடியார்கள் கூட்டத்துடன் நலமே பழமரநேரி வந்து சேர்ந்தேன். இங்கு அரசர் தேவரடியார்களை எதிர்கொள்ள வரைபடங்கள் அடங்கிய பெட்டிகள் கைமாறின. சேனாதிபதி பிரம்மராயரும் அவருடைய வேவுப்படை கூட்டமும் அரசருக்கு அருகேதான் இருக்கின்றன. அரசரை சுற்றி மெய்க்காவல் படை மிக கவனமாகவும் கடினமாகவும் இருக்கிறது. அரசை தொலைவிலிருந்து உற்று பார்த்தால் கூட என்ன என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்லுமிடத்திலிருந்து பார்க்க சொல்கிறார்கள். அரசரோடு பஞ்சவன் மாதேவியும் அவரது தோழிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் அறியாமல் தொடர்ந்து பின்னே போய் வேவு பார்த்தால் அரசருக்கு மெல்லியதாய் ஒரு உடல் நலக் குறைவு ஏற்பட்டதை காண முடிந்தது. வயிறு புரட்டி வாயில் எடுத்தார். எனவே பொதுமக்கள் எவரையும் சந்திக்க கூட விடாது அரசரை தேரிலேற்றி தஞ்சையை நோக்கி பயணப்படுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். தஞ்சையில் உள்ள அரண்மனையில் மிக கவனமாய் வைக்கப் போகிறார்களாம். மெய்க்காவல் படையின் குரலே அதிகம் ஒலித்து கொண்டிருக்கிறது. தஞ்சை அரண்மனையில் இருந்தபடியே கோவில் வேலைகளை அரசர் நல்ல நாள் பார்த்து துவக்கி விடுவார் என்று சொல்கிறார்கள். இதுவரை சிற்பிகளோ கல்தச்சர்களோ தஞ்சைக்கு வரவில்லை. அந்த வரைபடங்களை மன்னர் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு ஓலை அனுப்பப்படும் என்று தெரிகிறது. யார் என்ன சொன்னாலும் எவர் எப்படி தடுத்தாலும் மன்னர் கோவில் கட்டுவதில் உறுதியாக இருக்கின்றார். சோழ தேசம் முழுவதும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. காவேரி மார்பளவு புரண்டு ஓடுகிறது. இரண்டாம் போகம் வளர்ந்து கதிர்கள் பால் பிடிக்க துவங்கிவிட்டன. கரும்பு வகையறையார்களை அதிகம் பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். கால்நடைகள் பெருகி விரவி கிடக்கின்றன. மக்கள் சந்தோஷமாய் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். பிரம்மராயர் உடையாளூருக்கு பயணப்பட்டிருக்கிறார் என்பதை அவர் வீட்டில் உள்ளோர் மூலம் அறிந்தேன். உடையாளூரில் தான் கருவூர் தேவர் அமர்ந்திருக்கிறார்.
உடையாளூரில்தான் கருவூர் தேவர் அமர்ந்திருக்கிறார். கருவூர் தேவரோடு சேனாதிபதி பிரம்மராயரின் மகன் அருண்மொழியும் உடனிருக்கிறார். மிக ரகசியமாய் அவனுக்கு ஏதோ பயிற்சி கொடுப்பதாக இங்கு பேசிக்கொள்கின்றார்கள். பஞ்சவன் மாதேவியின் கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. அரசரை அவர் கண்ணும் கருத்துமாய் கவனித்துக் கொள்கின்றார். அரசனின் மற்ற மனைவியார் பழையாறையிலும் தஞ்சையிலும் இருப்பதாக கேள்விப்படுகின்றோம். மூதாட்டியார் செம்பியன் மாதேவியார் திருவக்கரை கோயிலில் வக்கரகாளி அம்மனுக்கு கற்றொளி எழுப்ப கடுந்தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் இருமல் ஈலையால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படுவதாகவும் மருந்துகளில் குணமாகாமல் புலம்பிக் கொண்டிருப்பதாகவும் தனித்து பேசிக்கொண்டிருப்பதாகவும் இங்கு நம்மை சார்ந்த ஒரு ஒற்றன் கூறுகின்றான். உங்களுடைய ஒற்றர் படை அரசரை சுற்றிலும் தஞ்சையை சுற்றிலும் வெகு பலமாய் ஊன்றப்பட்டிருக்கிறது. தஞ்சையின் அதிகாரங்களோடு பேசி பார்த்தால் அவர்களுக்கு அரசர் கோவில் கட்டுவதில் விருப்பமில்லை என்று தெரிகிறது. பகல் இரவு தூங்க முடியாமல் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும் என்று சலித்துக் கொள்கின்றார்கள். போர் ஒரு பழக்கமான விஷயம். துணிந்து இறங்கி சில நாழிகைகள் வேகமாக போரில் ஈடுபட்டால் வெற்றி அல்லது வீர மரணம் என்று தெரிந்துவிடும். பிறகு வெற்றிக்கு ஏற்றபடியோ வீர மரணத்திற்கு ஏற்றபடியோ வாழ்க்கை அமைந்துவிடும். ஆனால் வருடக்கணக்கில் மெல்ல மெல்ல எழுப்ப வேண்டிய கோயிலை முதன்மையாக வைத்து கொண்டால் வேறு விஷயங்கள் ஏதேனும் செய்ய முடியுமா என்பது பற்றி கவலையாக இருக்கிறது என்று பேசிக்கொள்கின்றார்கள். அந்தணர் குடியிருப்புகளிலும் இது பற்றி சிறிய சலிப்பை நான் உணர்ந்தேன். இது அவசியமில்லையே, அக்னி போதுமே, அதைவிட உயர்ந்த விஷயம் வழிபாடுவதற்கு உண்டா என்று ஒரு தலைமை அந்தணர் கேட்க மற்றவர்கள் தலையாட்டுவதை நான் நேரில் பார்த்தேன். தஞ்சையின் மூலபண்டாரம் முழுவதும் இடம் மாற்றி வேறு எங்கோ ரகசியமாய் வைக்கப்பட்டதாய் ஒரு செய்தி கிடைத்தது. இது எவ்வளவு உண்மை என்று தெரியவில்லை. மூடி போட்ட பல்லக்கு வண்டிகளில் பொற்காசுகளை இடம் மாற்றி இருக்கலாம் என்று நமது ஆள் சொல்கின்றான். என்னை இதுவரை யாரும் சந்தேகிக்கவில்லை. ஆனால் மிக கவனமாய் என்னை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். நான் எழுத படிக்க தெரியாத வெறும் காவலாளியாய் நடித்து வருகிறேன்.
தொடர்ந்து மாமன்னரை பற்றி உங்களுக்கு தகவல் அனுப்புகிறேன். மாமன்னர் திருவையாற்றிலிருந்து தஞ்சை நோக்கி கிளம்பிவிட்டார். நான் 2 நாள் இடைவெளி விட்டு பிரம்மராயரின் அசைவுகளை தெரிந்து கொண்டு பிறகு மன்னரை பின்தொடர்வேன். தஞ்சையிலிருந்து மறுபடியும் உங்களுக்கு ஓலை அனுப்புவேன். இவை என் எழுத்து. கடுவன்காரி. அவன் ஓலைகளுக்கு மஞ்சள் பூசினான். வாங்கி வைத்திருந்த பச்சை கற்பூரத்தை மேலே தடவினான். ஒரு குதிரையின் சேணத்தை திறந்து அதற்குள்ளே வரிசை கிரமப்படி வைத்தான். குதிரை சேணத்தை மறுபடியும் கவனமாக தைத்தான். அவன் தங்கியிருந்த ஓட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தான். வாசலில் நின்ற இளைஞர்களிடம் குதிரை சேணத்தை கொடுத்து குதிரையை கட்டச் சொன்னான். இந்த 17 வயது இளைஞன் குதிரையை சேணத்தை பூட்ட கடுவன்காரி கவனமாக பார்த்தான். அந்த இளைஞனை தட்டி கொடுத்து விடை கொடுத்தான். அந்த குதிரை ராஜேந்திர சோழர் இருக்கும் திருவொற்றியூர் நோக்கி மிதமான நடையில் அந்த இளைஞனால் செலுத்தப்பட்டது. ராஜேந்திர சோழனுடைய ஒற்றன் கடுவன்காரி தான் தங்கியிருந்த வேளாளர் வீட்டிலிருந்து விடை பெற்று கொண்டு மருவூர் என்கிற அந்த கிராமத்தை விட்டு சாலை மீது ஏறினான். அந்த சாலையோரம் மருவூரின் காவல் தெய்வமான மாயா கொலுவிற்றிருந்தாள். சிறிய கோயில் கட்டி முன்னே மண்டபம் கட்டி அவளுக்கு நித்தியபடி சுற்றுப்புற கிராமங்களில் வாழும் மக்கள் வந்து வணங்கி பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அவள் அனுமதி பெற்றே ஒவ்வொரு காரியமும் நடத்தி வந்தார்கள். முழங்கை உயரமுள்ள தீர்க்கமான அமைப்புள்ள மாயா சிரித்து கொண்டிருந்தாள். கடுவன்காரி கோயிலுக்குள் நுழைந்தான். இடுப்பில் துண்டு கட்டி கொண்டான். சட்டியில் வைத்திருந்த திருநீற்றை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டான். தாயே, சோழ தேசவனாயினும் சோழ மன்னரை வேவு பார்க்கின்ற வேலை எனக்கு கொடுத்திருக்கிறாய். அப்பாவையும் பிள்ளையையும் என்னுடைய தலைவர்களாக தெய்வங்களாக கொண்டிருப்பினும் மகனுக்காக தந்தையை வேவு பார்க்கின்ற ஒரு இடத்தை அளித்திருக்கிறாய். ராஜேந்திர சோழரின் வளமான எதிர்காலம் கருதி, சோழ தேசத்தின் சிறப்பான எதிர்காலம் கருதி இந்த வேலையை நான் தொடர்ந்து செய்ய இருக்கிறேன். உன்னை பற்றி பல பேர் புகழ்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒரு பிரியமுள்ள காவல் தெய்வம், பக்தர்களின் வேண்டுதலை உடனடியாய் நிறைவேற்றுகின்ற தேவதை என்று புகழக் கேட்டிருக்கிறேன். தாயே, என்னால் மன்னருக்கோ மன்னரின் மகனான ராஜேந்திர சோழருக்கோ எந்த தொந்தரவும் ஏற்படாது. இயன்றவரை இந்த சோழ தேசத்து நன்மை செய்கின்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு தர வேண்டும். என்றைக்கு ஒற்றற்படை சேர்ந்தேனோ அன்றே குடும்பம் என்பதையும் குழந்தைகள் பெறுவது என்பதையும் நான் மறந்துவிட்டேன். இவைகள் இருப்பவனால் சிறந்த ஒற்றனாக இருக்க முடிவதில்லை. இவையற்று தனியே திரிகின்ற எனக்கு தாயே நீயே துணை, நீயே ஆறுதல். அடுத்து நான் செய்யும் காரியங்களில் எனக்கு அருகிலிருந்து என்னை ஆசிர்வதிக்க வேண்டும். வாழ்க சோழ தேசம், வாழ்க சோழ மன்னர் ராஜராஜர், வாழ்க இளவரசர் ராஜேந்திர தேவர். அம்மா மருவூர் மாயே, நீயும் வாழ்க. நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கினான். வாசலுக்கு வந்தான். படகோட்டி தொலைவில் மரத்தடியே நிற்பது தெரிந்தது. அவனை நோக்கி நடக்கத் துவங்கினான். தன்னை நோக்கி கடுவன்காரி வந்ததும் படகோட்டி தோப்புக்குள் நுழைந்தான். இருவரும் சற்று அமைதியான இடத்திற்கு போனதும் அருகருகே நின்று கொண்டார்கள். என்ன விஷயம்? கடுவன்காரி கேட்டான். எல்லோரிடமும் சொல்லிவிட்டேன். மொத்தம் 36 பேர். அனைவரும் உங்களை பார்க்க ஆசையாக இருக்கிறார்கள். கடுவன்காரியின் வினாவுக்கு படகோட்டி பதிலளித்தான். எல்லோரும் நமது ஒற்றர்கள்தானா? ஆம், ஆமாம் ஐயா. சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நமது ஒற்றர்கள்தான். வேறு எவரேனும் இடையில் புகுந்திருக்க வாய்ப்பிருக்கிறதா? இல்லை என்று அடித்து சொல்ல என்னால் இயலாது. இப்பொழுது யார் ஒற்றர், யார் சாமானியர், யார் எவருக்கு ஒற்றர் என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். இருப்பினும் நமது வேலைகள் எதுவும் சோழ தேசத்திற்கு எதிராக இல்லை என்கிற தைரியத்தால் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். தாங்கள் எப்பொழுது வருகிறீர்கள்? கூட்டம் எங்கே? கடுவன்காரி கேட்டான். தஞ்சையின் எல்லைப்புறத்தில் கருந்தட்டார்குடி என்று அழைக்கப்படும் கம்மாளருடைய கிராம பகுதியில். அப்படியா? பக்கத்தில் அக்ரஹாரம் ஏதாவது இருக்கிறதா? இல்லை. கருந்தட்டார்குடியை சுற்றி வேளாளர்களும் போர் வீரர்களும் இருக்கிறார்களே தவிர அந்தணர்கள் யாரும் இல்லை. எனவேதான் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தேன். நல்லது. அந்தணர்களை ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் அநேகமாய் பிரம்மராயரின் ஆட்களாகத்தான் இருக்கிறார்கள். பிரம்மராயரின் ஆட்கள் மன்னருடைய ஆட்கள் என்று சொல்லுவதற்கில்லை.
அவர்கள் தனி வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில சமயம் மன்னருக்கு எதிராகவும் முடிவுகள் எடுக்கிறார்கள். எனவே நம்முடைய விஷயங்களில் அந்தணர்கள் ஒருபோதும் இல்லாமல் இருப்பதே நல்லது. நீங்கள் எப்பொழுது வரப்போகிறீர்கள்? இன்று இரவு கருந்தட்டார்குடியில் சந்திக்கிறேன். நீ படகை கவிழ்த்துவிட்டு முன்னதாக அங்கு போய்விடு. கடுவன்காரி படகோட்டிக்கு விடை கொடுத்தான். 36 ஒற்றர்கள் ராஜேந்திர சோழரால் சோழ தேசத்தையும் மாமன்னரையும் வேவு பார்க்க அனுப்பப்பட்டு வெவ்வேறு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் இன்று ஒன்று கூடி கடுவன்காரியிடம் பேசப்போகிறார்கள். என்ன நடக்கிறது திருவொற்றியூரில்? ராஜேந்திர சோழரின் எண்ணம் என்ன? மாமன்னர் ராஜராஜர் கோயில் கட்டுவதை பற்றி என்ன அபிப்பிராயம் கொண்டிருக்கிறார்? தொடர்ந்து கோயில் கட்டுகிற ஒரு காரியம் நடக்க ஆரம்பித்தால் தஞ்சையினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? இது சரியா தவறா என்று அடிக்குரலில் விவாதிக்கப் போகிறார்கள். இந்த விஷயத்திற்கு கருந்தட்டார்குடி எத்தனை பத்திரமான இடம் என்று தெரியவில்லை. திருவையாறுக்கும் கருந்தட்டார்குடிக்கும் நடுவே 4 ஆறுகளும் 3 கால்வாய்களும் இருக்கின்றன. வண்டிகள் வரும் ராஜபாட்டை தவிர மற்றெல்லா இடங்களும் பசுமையாய் கிடந்தன. நெல் வயல்களின் முழங்கால் சேறு இருந்தது. இந்த சேறுதான் சோழ தேசத்தின் ஆதாரம், மக்களின் பலம், பரம்பரையின் கலாச்சாரம். ஆட்டமும் பாட்டமும் கல்வியும் கேள்வியும் இந்த விளைநிலங்களால் வளர்கின்றன. ஒற்றன் கடுவன்காரி தொலைவே நடந்து போகும் படகோட்டியை பார்த்து தனக்குள் சிரித்து கொண்டான். 31ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது.